Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா காலையில் இருந்து ரெண்டு மூணு வேலை தான் இருந்துச்சு. அதனால் வந்து நான் வந்து vlog-ஐ வந்து காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ இப்போ தான் நான் வந்து vlog-ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் ஆகுது கத்தாரில். சரிங்களா? இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, எப்பயுமே நாங்கள் வந்து தஃப்னால உள்ள அல்மீராவுக்கு தான் நாங்கள் போவோம். ஆனால் அங்கே இன்னைக்கு வந்து வேலை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது கீழே வந்து நம்ம டைல்ஸ் மார்பிள் இதெல்லாம் போட்டு ஒருபடியாக வந்து அல்மீரா வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து அங்கே போகலை. லெக்கி ஆமாம் லெக்கிவியா பக்கத்தில் இருக்கிற அல்மீராக்குது இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறோம் மாச ஜாமான் வாங்குறதுக்கு. நான் காலையில் போயிட்டு அது ஒரு நானூற்று சில்லறை கிட்ட நான் வாங்கிட்டு வந்துட்டேன். கோழி அது இது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரியாலு கிட்ட வாங்குவாங்க. இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரியால் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வரும். அது போக காலி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அப்பப்போ கொஞ்சம் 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 கொஞ்சமாக வாங்கிக்கிறது. இது நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிச்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நமக்கு இந்த வீட்டில் வேலை பார்க்குறதுனால உள்ளாக்க கொண்டு போயிட்டு நம்மளை திணிச்சிட்டாங்க. இப்போ வீட்டில் போயிட்டு வேலை பாரு, அங்கே போய் பாரு, இங்கே போய் பாரு, அவங்க வந்திருக்காங்களா இவங்க வந்திருக்காங்களா, அவன் வேலை செய்கிறானா இந்த வேலை செய்கிறானா அதை செய்கிறானா இதை செய்கிறானா, போய் பாரு, போய் கேளு, போய் செய்யி அப்படின்னு சொல்கிறாரா ஓனரு. அதனால வந்து அப்படியே அந்த பக்கத்தில் போகுது. வேணா நாளைக்கு வியாழக்கிழமை வீடு கழுகணும், வண்டி கழுகணும், எல்லாம் பொதுவாக டெய்லியும் வந்து வண்டி கழுகுறது. வியாழக்கிழமை நேரம் வந்துக்கிட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் நாள். பட் இருந்தாலும் வந்து பார்ப்போம். சரிங்களா? நான் உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன். வியாழக்கிழமை வீடு கழுகுறதுல இருந்து அதுக்கப்புறம் நான் மேலே போயிட்டு யார் யார் வந்திருக்காங்க, என்ன என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஐம்பது ரியால் கொடுத்துருந்தார் ஓனர். அந்த ஐம்பது ரியாலுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அந்த Sprite, seven up, Pepsi, Coca Cola, இந்த ராணி ஜூஸு, அதில் வந்து மேங்கோ, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, இந்த மாதிரி இதுகள்லாம் உள்ள அந்த ஜூஸ் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. அவங்களுக்கு நீ வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு டீமுக்கு வந்து ஒரு பாட்டில், இன்னொரு டீமுக்கு ஒரு பாட்டில், மொத்தம் ரெண்டு பாட்டில் நீ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானும் ரெண்டு நாளைக்கு வெற்றிகரமாக கொடுத்து முடிச்சிட்டேன். சரிங்களா? இப்போது இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஏர்போர்ட்டுக்கு போ ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஏர்போர்ட்டுக்கு யார் போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்டு. எங்களுக்கும் தெரியாது, அந்த ஹவுஸ்மேட்டுக்கு கூட தெரியாது போல். நேத்தோ இன்றைக்கோ ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், நீ நாளைக்கு ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து நாலு நாலரை வருஷம் ஆச்சு. என்ன டிக்கெட் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. ஓகே, ஜாமான் எல்லாம் நீ வாங்கி வச்சிரு, டிக்கெட் நாங்கள் வந்து போட்டு தருவோம், அப்போ போது நீ கிளம்பிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க போல. இன்னைக்கு பத்தரைக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும் செய்து நீ கொண்டு போய் விட்டு ட்ராப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போயிட்டு விட்டுட்டு ட்ராப் பண்ணிவிட்டு பார்ப்போம் அவங்க ஜாமான் என்ன மாதிரி ஏது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயிட் ஹீட்லாம் போட்டு அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து முடிச்சு அதுக்கப்புறம் ஏற்றி விட்டுட்டு வரணும். நான் நினச்சேன் அன்றைக்கி போகும்போது இனிமேல் வந்து பாய்க்கு தான் நம்ம வந்து போகிறோம் அப்படி தான் நினச்சேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, நீ இன்னமும் நீ ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு தான்டா இருப்ப செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விதி அங்கே இழுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து என்ஜாய் பண்ண வேண்டியது தான் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது இல்லையா? நல்லா போக வேண்டியது, ஜாலியாக என்ஜாய் பண்ணி அழகாக அப்படியே பார்த்துட்டு அப்படியே மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருங்க. பத்தரைக்குனாக்கா இங்கேருந்து வீட்டிலேருந்து பத்தரைக்கு அப்போனாக்கா அங்கே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், இண்டிகோ இந்த இதெல்லாம் வந்து அதான் கிளம்ப போகிற ஸ்டேஜில் வந்து ஒவ்வொன்றா எடுத்து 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 போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏர் இந்தியா கண்டிப்பாக இருக்குது, இண்டிகோவும் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நைட்டில் வந்து ஒரு ஃப்ளைட்டு தான் வரும், அதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே பார்க்கலாம். இப்போ நான் வந்து அல்மீராக்குள்ளே போயிட்டு அந்த ட்ராலி இதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஜாமான் இதெல்லாம் ட்ராலியில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து கொண்டு வந்து ஒரு வண்டியை கொண்டு வந்து வண்டியில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் திருப்பி போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ட்ராலி எடுத்துகிட்டு வரணுமா இல்லை வந்து அங்கேருந்து ஆளை கூட்டிகிட்டு வருவாங்களான்னு எனக்கு தெரியல. உள்ளே போனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். வாங்க உள்ளாக்க போகலாம். கைஸ், இப்போ நாங்கள் வந்து ஜாமான் வந்து ஒரு ட்ராலியில் உள்ளதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாக்கி ஒரு மூணு ட்ராலி வரும் இந்த மாதிரி ஃபுல்லாக. அது போக இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் கைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பிளாஸ்டிக் தினமாம். அதாவது பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அல்மீராவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பேப்பர் சரிங்களா, அதில் போட்டிருக்காங்க பாருங்கள், ஐ ஐ ஆம் not plastic அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அதனால் வந்து பிளாஸ்டிக் தினம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இப்போ பேப்பரில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க கேரி பேக்கில். ஆமாம், ஐயோ ஐயோ, அது ஏன் கேட்குறீங்க? அதாவது இப்போது பிளாஸ்டிக்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு மேலே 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 வச்சிடலாம். இப்போ இந்த பேப்பரில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்துக்கிட்டு பத்தாது. ஏன்னா அடுத்தடுத்து ஜாமான் வந்துக்கிட்டே இருக்குது. மொத்தம் இப்போ வந்து வெளில கொண்டு வர்றது இப்போ எப்படியும் நாலு ட்ராலி கிட்ட கொண்டு வருவாங்க. அதனால் வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வைக்கணும். பட் பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறது நல்லது தானே. இந்த மாதிரி பேப்பர்னால் மக்கிற குப்பைகள், பிளாஸ்டிக் மக்காதது. ஸோ இது வந்து மக்கிறது. அதனால் கைஸ் இப்போ நான் வந்து அஹமது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. ஃப்ளைட்டுமே வந்து நிறையா ஃப்ளைட்டு வந்து லேண்டிங் ஆகி டேக் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சொன்னது மாதிரி தான் சரிங்களா. என்னென்னா நம்ம இங்கே வரும்போதெல்லாம் ஊருக்கு போகிற அதே ஃபீல் கிடைக்கிது. நம்ம எப்போ போகிறோம், நம்ம எப்போ போகிறோம், நம்ம எப்போ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே பரவாயில்ல, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் பேக் டு இந்தியா அப்படிங்கிற மாதிரியா பார்ப்போம். அது அடுத்த வருஷமா இல்லை இந்த வருஷமா எந்த வருஷமும் தெரியல. சரி ஓகே அப்படியே நான் கொண்டு வந்து என் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க. ஒரு ஆள் மட்டும்தான் வந்திருக்காங்க. என் கூட பாயெல்லாம் வரல. முன்னாடி நான் ஒரு ஒருத்தவங்களை போயிட்டு ட்ரா சென்டாப் பண்ணும்போது பாய் வந்தார். அவங்களுக்கு துணையாக இன்றைக்கி போகிறாங்க பாருங்கள், அவங்களும் வந்திருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து என்னைய நம்பி ஒருத்தவங்களை மட்டும் அனுப்பி விட்ருக்காங்க. அவங்களையும் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்துட்டேன் ஏர்போர்ட்டுக்கு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்க்கிங் ஷீட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம போகலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அது இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தான் நிற்கிதுன்னு நினைக்கிறேன் கைஸ். பார்ப்போம், நான் ஒரு டோக்கன் எடுத்துக்கிறோம். என்ன வாங்க சார், வாங்க, வந்துட்டு போகிறீங்களே எப்படி ஓப்பன் ஆகிட்டாங்க. அது என்ன ஃப்ளைட்டு அது? ஏதோ ஒரு ஃப்ளைட்டு. என்ன அது ஒரு வித்தியாசமான கலராக அடிச்சு வச்சிருக்காங்க. சரி ஓகே ரைட்டு. அந்த பக்கத்தில் நிற்கணும்னு நினைக்கிறேன் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இல்லையா? சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களை நம்ம மேலே கொண்டு போய் விட போவோம். விட போகும்போது நான் நினைக்கிறேன் A A three A four A five A six அந்த சைடில் நிற்க நினைக்கிறேன். அதாவது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிற ஃப்ளைட்டுங்க வந்து நிற்கிறது. அதாவது கல்ஃப் ஏரு, எமிரேட்ஸு, இத்திஹாது, சவுதி ஏர்லைன்ஸு இந்த மாதிரி இதுகள் வந்து நிற்கக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல தான் வந்து இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸும் வந்து நிற்கி. அப்போ போகும்போது நம்ம வந்து பார்த்துக்குருவோம் அப்படியே. அதுவும் ஆனால் இண்டிகோ வந்து இந்த பக்கத்தில் தாங்க நிற்கி. நம்ம இப்போ வந்தோம் இல்லையா, அந்த சைடு தான் நிற்கி இண்டிகோ. இதில் என்ன ஏன் பார்க்கிங் பண்ணியிருக்காரு? பார்க்கிங் பண்ணிடுவோமா இதுலையே? ஓகே ரைட்டு. அழகாக வந்து பூத்தாச்சு உள்ளாக்க பண்ணிட்டோம்ல. ஓ போகாது, இதுக்கு மேலே வண்டி போகாது, அங்கே பிக்கப் நிற்கிது. ஓகே கைஸ், இப்போது நான் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. வந்து அவங்கள அனுப்பி விட்டுட்டேன், அவங்க உள்ளே போயிட்டாங்க. ஆனாலுமே நான் வந்து இங்கே வந்து நிற்கணும். ஏன்னு கேட்டாக்கா அவங்கள்ட்ட இருந்து பதில் வர வரைக்கும். ஏன்னா லக்கேஜு எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியலைல. நாங்கள் வெயிட் போட்டு பார்த்தோம். எவ்வளோனாக்கா நாற்பத்தி அஞ்சு கிலோ உங்களுக்கு. ஆனால் வந்து மொத்தம் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கிலோ. ஸோ ரெண்டு கிலோ வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் நோ ப்ராப்ளம். போனோடனே அவங்க பெட்டியை, அதாவது போர்டிங் போட்டு பெட்டி லக்கேஜ் கேஜ் எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிடுவாங்க. அந்த போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ அதுதான் அந்த டிவி கிட்ட. அப்போது நமக்கு வந்து அவங்கள்ட்ட இருந்து பதில் வந்தோடனே அப்படியே நம்ம வந்து இந்த லிஃப்ட்டு வழியாக இறங்கி அப்படியே கீழே போயிட வேண்டியது தான். இதுதான் கத்தார் ஏர்போர்ட், பார்த்துக்கோங்க. நம்ம மாதத்தில் மூணு தடவை நாலு தடவை அஞ்சு அஞ்சு தடவை அப்படி வந்துடுறோம்ங்க. அன்னைக்கு நான் வந்து போனது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆறு இருக்குது பாருங்கள், அங்கே தான் நான் வந்து போனேன். எங்கள் ஓனரை வந்து அனுப்பி விட போகும்போது நான் அந்த இடத்துக்கு தான் போனேன். ஆனால் இப்போ வந்து உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. எங்கள் ஓனரோடு வரும்போது அந்த ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கு பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே நான் போயிட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே உள்ள கவுண்டர் வேறு லெவலில் இருக்குது கைஸ், வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா அந்த கத்தார் ஏர்வேஸ் பிஸ்னஸ் கிளாஸ்ன்னு சொல்லும்போது சூப்பராக வச்சுருக்காங்க. அதில் பிஸ்னஸ் கிளாஸில் பிளாட்டினம், சரிங்களா? அப்போது நமக்கு அங்கே லான்ச் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு கிளாஸில் போகிறவங்களுக்கு லான்ச் வந்து ஏதோ ஃப்ரீன்னு நினைக்கிறேன். அதில் போயிட்டு நம்ம போர்டிங் போட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உட்காந்துருந்துட்டு போகலாம். அது போக நமக்கு இந்த டேட்ஸு, அதாவது டேட்ஸ்லேயே வந்து பெஸ்ட்டு குவாலிட்டி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு குவாலிட்டி, பெஸ்ட்லேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி அந்த டேட்ஸு, தண்ணி பாட்டிலு, அதுக்கப்புறம் கௌவா இல்லைன்னா சாய், இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க அங் அங்கே. ஆனால் அன்னைக்கு நான் வந்து வாங்கி குடிக்கலை, அப்படியே இது பண்ணிட்டு வந்துட்டேன். சரிங்களா, அனுப்பிவிட்டுட்டு வந்துட்டேன். சரி ஓகே, அவங்கள்ட்ட இருந்து நமக்கு பதில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ இந்த மொபைலில் தான் நமக்கு வந்து கால் பண்ணுவாங்க. பார்ப்போம். இந்த ஒவ்வொருத்தவங்களும் பா பெரியா விடை கொடுத்து பிரிக்கிறாங்க, என்ன செய்கிறது. ஸோ நைட் டயத்தில் தான் வந்து அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்க பேசஞ்சர்ஸ் எல்லாருமே வந்து. டே டேவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, டேயில் வந்து குறையுது. ஆனால் நைட்டில் வந்து அதிகமாக போகிறாங்க பாருங்களேன். இது வெளியில் கேஸ். இப்போ வெளில போனோம்னா வெளில போகலாம், வெளில போயிட்டு உள்ளே வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைஸ் அவங்க நல்லபடியாக எல்லாமே லக்கேஜ் எக்கேஜ் பேக்கேஜ் எக்கேஜ் எல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து கீழே போகணும். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஃப்ளைட்டு நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் இப்போ நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நல்லா கூட்டங்க, செம்ம கூட்டமாக இருந்துச்சு ஏர்போர்ட்டில். காற்று வேற கொஞ்சம் பலமாக அடிக்குது. என்னென்ன ஃப்ளைட் நிற்கிதுன்னா கத்தார் ஏர்வேஸ் நிற்கிது, அதுக்கடுத்து ஒமான் ஏர்லைன்ஸ் நிற்கிது. ஒமான் ஏர்லைன்ஸ் வந்து இப்போ தான் பார்த்தேன், அந்த பக்கத்தில் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். இப்போ காற்று செம்ம காற்றா இருக்குது. இதாக இருக்கு பாருங்க, நிற்கிதான் கத்தார் ஏர்வேஸு. ஒன்று சின்ன ஃப்ளைட்டு, ஒன்று பெரிய ஃப்ளைட் நிற்கிது. அது பக்கத்தில் ஒமான் ஏர்லைன்ஸ் நிற்கிதுங்க. இப்படிலாம் வந்து ஃப்ளைட்டை பக்கத்தில் நின்று பார்த்துட்டு போனாக்கா மனசு இப்படி இருக்கும். ஆ எல்லாம் ஜஸ்ட்டு ஒரு ஃபீல். அந்த ஃபீலை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்துக்கோங்க. இப்படி தான் வந்து கத்தாரில் வந்து ஏர்போர்ட் எல்லாம் இப்படி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்படி மேலே வந்து நின்னோம்னாக்கா அப்படி ஃப்ளைட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து போகலாம் கைஸ், சரிங்களா? ஸோ இதான் வந்து அந்த ஏர்போர்ட்டுடைய ஃப்ரண்ட்டு டிபார்ச்சர். இது பார்க்கவே செம்மையாக இருக்குது பாருங்களேன், பெருசு. முன்ன இருந்த ஏர்போர்ட் வந்து சின்னது, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஏர்போர்ட் வந்து ரொம்ப பெருசு. அங்கே ஃப்ளைட்டெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று பை ஒன்றா வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மூணு ஃப்ளைட்டு வருது, ஒன்று ரெண்டு மூணு வருது. சரி நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா அப்புறம் ஓனர் ஃபோன் அடிச்சிருவாரு. ஏன்னா அவரு அவருக்கு வந்து இப்போ இவங்க வந்து இமிக்ரேஷன் முடிச்சிட்டாங்கன்னா அவருக்கு மெசேஜ் போயிடும். அப்போது அதுலேருந்து கணக்கு வச்சுக்கிறாரு. கைஸ் இப்போ ஒரு ஃப்ளைட்டு வந்து அரைவல் ஆகுது பாருங்களேன்.
வா, கத்தார் ஏர்வேஸ் அரைவல் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து ஃப்ளைட் அங்கே வந்துக்கிட்டு இருக்குது.